தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு விழா சமீபத்தில் நடந்தது. இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் திமுகவை கடுமையாக விமர்சித்திருந்தார். மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இந்த ஆட்சியை பெண்கள் தான் மாற்ற வேண்டும், முத்துவேல் கருணாநிதி, ஸ்டாலின் என பெயரை வீராப்பாக சொன்னால் மட்டும் போதாது, செயலிலும் இருக்க வேண்டும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி என பேசினார். இதற்கு திமுக தலைவர்கள் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். தமிழக அரசியலில் எங்கள் தலைவர் ஸ்டாலினுக்கு போட்டியே இல்லை, முந்தா நாள் கட்சி துவங்கிய விஜய்க்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது எனவும் சொன்னார்கள். தவெக பொதுக்குழுவில் பேசிய விஜய் ஆங்கிலத்தில் ஒரு வசனம் சொன்னார். அதாவது men may come and men may go, but I go on forever என்பதுதான் அந்த வசனம். உண்மையில் அந்த வசனத்தை சொன்னது லார்ட் டென்னிசன் என்பவர்தான். ஆனால் விஜய் வேறு ஒரு பெயரை சொன்னார். இதை வைத்தே திமுகவினர் அவரை ட்ரோல் செய்தனர். இந்நிலையில்தான் ஒரு வீடியோ வெளியாகியுள்ளது. ஆந்திராவில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பவன் கல்யாண் இதே வசனத்தை சொன்னார்.
లార్డ్ టెన్నిసన్ పోయిన లాగా men may come, men may go, but I go on forever. వచ్చేవాళ్ళు రానివ్వండి, పోయేవాళ్ళని పోనివ్వండి, కానీ మనం మటుకు నిరంతరంగా నడుస్తూనే ఉందాం, నిరంతరంగా ప్రవహిస్తూనే ఉందాం.
Before concluding my speech, few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
தற்போது விஜயும் அதை சொல்லியிருக்கிறார். எனவே பவன் கல்யாணிடமிருந்து விஜய் காப்பி அடித்திருக்கிறார். தெலுங்கு படங்களை காப்பி அடித்து படம் நடித்த விஜய் இப்போது அரசியல் மேடைகளில் பேசும் வசனங்களையும் காப்பியடிக்க துவங்கிவிட்டார் என விஜயை பிடிக்காதவர்கள் ட்ரோல் செய்ய துவங்கிவிட்டார்கள்.